பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பத்து வரை. வன் செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. ஆயினும் தீயவரிடையே அவருக்கு கல்லறை அமைத்தார்கள். செத்தபோது அவர் செல்வரோடு இருந்தார். அவரை நொறுக்கவும் நோயால் வதைக்கவும் ஆண்டவர் திருவுளம் கொண்டார். அவர் தம் உயிரை குற்ற நீக்க பலியாக தந்தார். எனவே நம் வழிமரபு கண்டு நீடு வாழ்வார். ஆண்டவரின் திருவுளம் அவர் கையில் சிறப்புறும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களை இந்த நாற்பது நாட்களாக உபவாசம் இருந்து ஜெபித்து மற்றவர்களுக்கு உதவி செய்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது திருப்பாதத்தில் அமர்ந்து உமது நாமத்தை போற்றி புகழ்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நல் வாழ்க்கை வாழ எங்களோடு நீர் உடன்பட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தூயாதி தூயவரே உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். நற்கருணை நாதரே உம்மை ஆராதிக்கின்றோம். வல்லமை மிக்க தெய்வமே உம்மை வணங்குகின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுக்கு பக்க பலனாய் இருந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி இந்த நேரத்திலே உமது வார்த்தைகளை கேட்க செய்து உம்மோடு இணைந்து ஜெபிக்க எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, அநேக முறை மனமுடைந்து வந்த பொழுது நீர் எங்களுக்கு துணையாய் இருந்து எங்களுடைய மன உளைச்சலை எடுத்து மாற்றி இருக்கின்றீர். தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருந்த பொழுது நீர் உமது கரங்களை கொடுத்து அஞ்சாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி விழுந்த இடத்தில் இருந்து எங்களை தூக்கி நீர் நிறுத்தி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அவமானம் அடைந்த இடத்திலே நீர் எங்களோடு கூட இருந்திருக்கின்றீரே. என் மகனே, மகளே, நீ கவலைப்பட வேண்டாம், உனக்காக நான் அவமானப்பட்டு இருந்திருக்கின்றேன். எனவே இந்த நேரத்திலே நீ கைவிடப்பட்டவள், தள்ளப்பட்டவன் என்று எண்ணாதபடி இருக்கும்படியாக உனக்கு முன்பாக நான் செல்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை ஆசீர்வதித்து உமது மாறாத பேரன்பினால் நிரப்பி வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் உமது கரங்களிலிருந்து பெற்ற பிறகும் நாங்கள் பாவம் செய்து இருக்கின்றோம், நாங்கள் விழுந்து இருக்கின்றோம், எழுந்து நடக்க முடியாதபடி பாவத்துக்கு மேல் பாவம் செய்து நசுக்கப்பட்டிருந்திருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று செபிக்கிறோம் அப்பா. நாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. நீர் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. கொடியோர்களுக்காக நீர் பரிந்து பேசினீர், கொடிய கொடியவர்களாய் இருக்கக்கூடிய எங்களுக்காக பரிந்து பேசுவீராக. எல்லாருடைய பாவங்களையும் கல்வாரி சிலுவையில் சுமந்து தீர்த்தவரே, எங்களுடைய பாவங்கள் கரும் சிவப்பாய் சிவந்து இருக்கின்றன. இந்த பாவங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் வெண்பனி போல் வெண்மையாய் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் இந்த உலகத்தில் நாங்கள் எளிதாக சிக்குண்டு இந்த உலகத்திலே எங்களுடைய ஆத்துமாவை நாங்கள் தொலைத்து நாங்கள் நல்லதொரு வாழ்க்கை வாழாதபடி நாங்கள் எங்கும் இங்குமாய் அலைந்து திரிவோம் சுவாமி. எங்களுக்கு நீர் மட்டுமே போதும் அப்பா. உமது அருளும் இரக்கமும் மட்டும் போதும் ஆண்டவரே. உலகபூர்வமான காரியங்கள் வேண்டாம் தகப்பனே. எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் ஒவ்வொருவரையும் மன்னித்ததை போல் இந்த நேரத்திலும் நீர் எங்களை மன்னிப்பீராக. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. வன் செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. தீயவர்களிடையே அவருக்கு கல்லறை அமைத்தார்கள் என்று. ஆம் தகப்பனே, மாசு மறுவற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை போல் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்தீரே அப்பா. தந்தை கடவுளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளை வல்லமையாய் நீர் அறிவித்தீரே சுவாமி. யாரையும் நீர் ஏமாற்றியதில்லை, பொய் சொன்னது இல்லை, குற்ற பலிகளை தீர்த்தது இல்லை. ஆனாலும் தீயவர்களிடையே உமக்கு கல்லறை அமைத்தார்களே சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஆனாலும் நீர் அந்த கல்லறையிலே மூன்று நாட்களுக்கு மேல் இருந்தது இல்லை. தந்தை கடவுள் உயிர்த்தெழ செய்து உம்மை தன் மார்போடு அணைத்து அவர் தேற்றி கொண்டாரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் செய்த பாவங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து, நாங்கள் அடைந்த வேதனையில் இருந்து விடுதலை கொடுத்து, எங்களுடைய நோய்களில் இருந்து எங்களை குணமாக்கி ஆண்டவரே, நொறுக்கப்பட்ட இடத்தில் இருந்து தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. சில நேரங்களிலே எங்களுடைய துன்பங்களை எங்களால் தாங்க முடியவில்லை, எங்களுடைய வேதனைகளை எங்களால் தாங்க முடியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் அடைந்த துன்பங்களும் வேதனைகளும் போதும் அப்பா. இதுவரை நாங்கள் மன உளைச்சலோடு அலைந்தது போதும் ஆண்டவரே.
ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளினால் எங்களை நிரப்புவீராக. சிற்றின்பங்களில் இருந்து நாங்கள் வெளியிலே வரும்படியாகவும், வெள்ளம் போல் பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, உன்னத தகப்பனே, பெரியவரே, பரிசுத்தரே, இதோ அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது இரக்கம் கொண்டு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த மண் உலகிலே உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆயிரக்கணக்கான மக்கள் ஆண்டவரே இந்த நாளிலே விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. அநேக மக்கள் உம்மை தேடி நாடி வந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே எனக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. அப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லோருடைய விசுவாசத்தின்படி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய உள்ளத்தின் தேவைகளை அறிந்து அவர்களை பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் உருமாறுவார்களாக. இந்த நாள் முதல் என் ஆண்டவருக்காக வாழக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இளமை பருவத்தில் செய்த பாவ பழக்க வழக்கங்களை அப்புறப்படுத்தி ஆண்டவரே உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நல்லாருக்கு ஒரு கேடும் வராது, பொல்லாரின் வாழ்க்கையும் துன்பம் நிறைந்ததா இருக்கும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, பொல்லார்கள் ஒரு நாள் உமது திரு சமூகத்தில் நிற்க முடியாது. அவருடைய வாழ்க்கையில் இன்பம் இருப்பது இல்லை. ஆனால் நல்லவர்கள் கீழே விழுந்தாலும் அவர்களை தாங்கி பிடித்து நீர் வழி நடத்துகின்றீர். அதே வழி நடத்துதலின்படி அவர்கள் நடக்கவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை மட்டுமே கண் முன் வைத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறதை போல் நோயாளிகளோடு கூட இருப்பீராக, பாவிகளோடு கூட இருப்பீராக. ஒவ்வொருடைய பாவத்தில் இருந்தவர்களை மன்னித்து நோயாளிகளை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, கன்னி மரியே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக அனுதினமும் பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.